எங்களுக்கு ஸ்கிரிப்ட், எனக்கு ஸ்கிரிப்டே என்னன்னு தெரியல, ஸ்டோரியே எனக்கு தெரியல, கார்த்திக்கு தெரியல.
<laughs> Ameer சார் எதுவும் சொல்லலையா?
எங்களுக்கு அந்த அன்னைக்கு என்ன சீன் எடுக்க போறோம்னு கூட எனக்கு தெரியல, எங்களுக்கு யாருக்குமே தெரியல. I think Ameer sir தவிர வேற யாருக்கும், அண்ட் அவரோட அசிஸ்டன்ட் அவங்க தவிர வேற யாருக்குமே தெரியல.
அசிஸ்டன்ஸ்
லொகேஷன் வந்தோமா பார்த்தோமா, சாருக்கு நாங்க 6, 6:30க்குள்ளால நாங்க செட்டுக்கு வந்துடுவோம், லொகேஷனுக்கு வந்துடுவோம். அவர் ஒரு 7, 7:30க்கு வந்துடுவாரு.
வந்துருவார்.
லொகேஷனை பார்ப்பாரு. ஓகே இந்த லொகேஷன்ல நம்ம எழுதலாம் சொல்லி அப்போ அவர் சீன் எழுதுவாரு.
அங்க ஓ ஓகே
சில டைம்ல அதுவும் நடந்திருக்கு, இல்லைன்னா சில டைம்ல ப்ரிப்பேர்ட் சீன்ஸ் இருக்கு. ஸோ அந்த டைம்ல அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவர் உட்காந்து டைலாக் எல்லாம் இன்னொரு ஃபுல்லா படிச்சு, இது நல்லா இருக்கா, இது கரெக்டா இருக்கா, இது இவன் Karthi கேரக்டர் இந்த மாதிரி சொல்லுவாங்க, சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு, சொல்லக்கூடிய ஒரு கேரக்டரா, ஆர் Muthazhagu இந்த மாதிரி சொல்லுவாளா, இல்ல Chittappu இந்த மாதிரி சொல்லுவாரா, அவர் அதெல்லாம் கரெக்ஷன்ஸ் இருக்குன்னா அதெல்லாம் கரெக்ட் பண்ணி பின்ன நாங்க எங்களுக்கு வந்து டைலாக் சொல்லி கொடுப்பாங்க.
அங்க
இதுதான் டைலாக், ஆமா இதுதான் டைலாக், இதுதான் டைலாக்னு சொல்லுவாங்க.
நீங்க வந்து ஒரு சிட்டி பேஸ்ட்ல வளர்ந்த பொண்ணு நாங்க கேள்விப்பட்டோம். ஆனா Paruthiveeran ல பாத்தீங்கன்னா டோட்டலி அப்படியே ஒரு கிராமத்து பொண்ணு, ஸ்லாங்ல இருந்து அக்சென்ட்ல இருந்து அப்படியே வந்து நீங்க டோட்டலா ஒரு கிராமத்து பொண்ணா மாறி இருப்பீங்க. அந்த டெடிகேஷனோட ஒர்க் பண்ணி எப்படி அந்த அவுட்புட் நீங்க கொடுத்தீங்க?
I think credit all to Ameer sir, அவருக்கு தான் போகும்.
ம்.
Because Karthik ஏற்கனவே யூஸ் டு அந்த ஸ்லாங், மதுரை ஸ்லாங் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருந்ததுனால அவருக்கு பிரச்சனை இருக்கல. ஆனாலும் Ameer சார் வந்து ஏ இல்ல இல்ல நீ இந்த மாதிரி பேசணும், எந்த இடத்துல உன் வாய்ஸ் சேஞ்ச் ஆகும், எந்த இடத்துல நீ கத்தணும், எந்த மாதிரி பேசணும், ஸோ எல்லாமே சொல்லி கொடுத்தது Ameer சார் தான். அண்ட் எஸ்பெஷலி எனக்கு Ameer சார் டப்பிங் டைம்லயும் என் பக்கத்துல இருந்து, இல்லை இந்த இதுல நீ வாய்ஸை ரேஸ் பண்ணணும், இந்த இதுல நீ கம்மி பண்ணணும், இந்த இதுல நீ இப்படி பேசணும். அண்ட் நாங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதும் பக்கத்துல, இப்போ கேமரா இங்க இருக்குன்னா கேமரா பக்கத்துல நின்று இந்த மாதிரி அவர் நடிச்சு காமிப்பாரு, இந்த மாதிரி பண்ணும் Muthazhagu, இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி சொல்லு.
ஆ.
அண்ட் எங்களை வந்து மானிட்டர் எல்லாம் பார்க்க விட மாட்டாரு. ஏய் நீ ஏன் பாக்குற மானிட்டர், அதெல்லாம் பார்க்க கூடாது, நீ போ, நீங்க அங்க போங்க, அப்படிதான். We were all like that only. And இதுக்கு connected to the previous question, எங்களுக்கு யாரும் சீன் என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ நம்ம வந்து நடிச்சோமா, நடிச்சதுக்கு அப்புறம் ஈவினிங் வந்து நானும் கார்த்தியும் உட்காந்து வீசே, ஓ ஓகே ஸோ இந்த சீன் நம்ம இன்னைக்கு பண்ணோம், ஏ பட் அன்னைக்கு நம்ம அந்த சீன் பண்ணோம் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கோ, ஓ மேபி இந்த சீன் அந்த சீனுக்கு அப்புறம் வருமா, இல்லை அதுக்கு முன்னாடி வருமா, ஸோ அப்படி 2 + 2 4ன்னு சொல்லி நாங்க ஒன்னொன்னா கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி, ஓ இந்த கதை இந்த மாதிரி இருக்கலாம்னு சொல்லி எங்க மனசுல இருந்த ஒரு கதை அது கம்ப்ளீட்டா உடஞ்சு வந்தது Paruthiveeran. Completely different. Because நாங்க என்ன நினைச்சோம், it could be like a romantic story, ஒரு வில்லேஜ் ரொமான்டிக் மூவின்னு நினைச்சோம்,
ராம்காம் மாதிரி.
அப்படியும் சொல்லலாம்.
ஓகே.
பட் கம்ப்ளீட்டா வேற மாதிரி டேர்ன் அவுட் ஆயிடுச்சு, which obviously was for the best.
படம் Paruthiveeran தான் டைட்டில்.
Yeah,
ஆனா படம் பார்த்துட்டு வெளியே வந்த ஆடியன்ஸ் எல்லார் மனசுலயுமே வந்து இன்ன வரைக்கும் Muthazhagu தான் இருக்கிறாங்க. ஸோ இன்ன வரைக்கும் நீங்க சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா உங்களோட மீம் டெம்ப்ளேட் தான் பருத்திவீரன்ல நிறைய இருக்கும். நீங்க சாப்பாடை போட்டு போடு போடு அடி வாங்குறது தம்பு வேணும், நிறைய சீன் வந்து இன்னைக்குமே மீம் டெம்ப்ளேட்டா இருக்கு.
ஆமா.
அதுல ஒரு சீன் நீங்க வந்து Karthi சார் உங்களுக்கு அடிக்கிற சீன் இருக்கும் இல்லைங்களா? அப்படி நிஜமா அடிச்சு நீங்க அடி வாங்கின சீன்லாம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. அதெல்லாம் உண்மையா மேம்?
எல்லா சீன்ஸும் நல்லா நிஜமா அடி வாங்கின சீன்ஸ் தான். Karthi அடிச்சதும் நிஜம்தான், Ponvannan சார் அடிச்சதும் நிஜம்தான், எல்லாமே அடிச்சது நிஜம்தான்.
எல்லாருக்கிட்டையுமே வா. Nice ma'am, nice.